அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான அரசியல் அப்டேட்ல நாம பார்க்க போற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பரபரப்பான தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமெரிக்கா மொத்தமாக முடங்கக்கூடிய ஆபத்து தற்போது ஏற்பட்டிருக்குங்க. சொந்த கட்சியினரை கைவிட்டதால ட்ரம்புக்கு மிகப்பெரிய அளவில் சிக்கல் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். அடுத்து என்ன நடக்க போகிறது அப்படிங்கிற பரபரப்பான தகவல் தற்போது வெளியாகியிருக்கு. முடங்கி இருக்கக்கூடிய ஆபத்து என்ன அப்படிங்கிறத பற்றியும், ட்ரம்ப்புக்கு ஏற்பட்டிருக்க புதிய சிக்கல் தொடர்பான பல்வேறு விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றியும், ட்ரம்ப் வந்து இது தொடர்பாக என்ன மாதிரியான அடுத்த நடவடிக்கையை மேற்கொள்ள போகிறாரு அப்படிங்கிறத பற்றியும் தெரிஞ்சுக்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இன்னும் தொடர்ந்து பல சுவாரஸ்யமான பரபரப்பான அரசியல் அப்டேட்ஸையும் பார்க்கறதுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அமெரிக்கா அதிபராக தேர்வாகி இருக்கக்கூடிய ட்ரம்ப் ஆதரவுடன் புதிதாக ஒரு மசோதா அந்த நாட்டு நாடாளுமன்றத்தில் கொண்டு வரப்பட்டிருக்கு. இருந்தாலும் சொந்த கட்சியினரே ட்ரம்புக்கு எதிராக திரும்பியதால அந்த மசோதா நிறைவேறலை அப்படின்னு தான் சொல்லணும். இதன் காரணம் காரணமாக அமெரிக்கா வந்து நாளை முதல் ஷட் டவுன் ஆகும் ஆபத்துல தள்ளப்பட்டிருக்கிறதாகவும் தெரிய வந்திருக்குங்க. அதாவது பொதுவாகவே சொல்லணும் அப்படின்னா, எந்த ஒரு நாடாக இருந்தாலும் கடன் அப்படிங்கிறது முக்கியமானதாகவே இருக்கும். அனைத்து நாட்டு அரசுகளும் கடன் வாங்குங்க, அதற்கு எந்த ஒரு நாடும் விதி விலக்கு கிடையாது அப்படின்னு தான் சொல்லணும். இந்தியாவில் இது போல அரசு கடன் வாங்க எந்த ஒரு கட்டுப்பாடுகளும் கிடையாது. ஆனால் அமெரிக்காவில் அது போல கிடையாதுங்க. கடன் வாங்குறது தொடர்பான மசோதாவை அந்த நாட்டின் நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்து ஒப்புதல் பெற்றால் மட்டும்தான் கடன் வாங்க முடியும். அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் அதிபரே நினைத்தாலும் கூட கடன் வாங்க முடியாது. இதற்கிடையே செலவினங்கள் தொடர்பாக ட்ரம்ப் ஆதரவுடன் ஒரு மசோதா அமெரிக்காவின் கீழ் சபையாக கருதப்படும் பிரதிநிதிகள் சபையில கொண்டு வரப்பட்டிருக்கு. அடுத்த மாதம் ஜனவரி இருபதாம் தேதி அமெரிக்க அதிபராக ட்ரம்ப் பதவியேற்கக்கூடிய நிலையில முதல் இரண்டு ஆண்டுகள் ட்ரம்ப் நிர்வாகம் கூடுதலாக கடன் வாங்குறத அனுமதிக்க வகையில இந்த மசோதா இருந்திருக்கு. ட்ரம்ப் ஆதரவுடனேயே இந்த தீர்மானமும் கொண்டு வரப்பட்டிருக்கு. இருந்தாலும் அதற்கு உட்கட்சியிலேயே கடும் எதிர்ப்பும் கிளம்பியிருக்குங்க. பொதுவாக நமது நாட்டில் நாடாளுமன்றம் அப்படி இல்லைன்னா சட்டசபையில ஒரு மசோதா கொண்டு வரப்படுகிறது அப்படின்னா ஆளும் தரப்பு எம் எம்பிக்கள் கொறடா உத்தரவின்படி அதற்கு ஆதரவாகவே வாக்களிக்க வேண்டும். ஆனால் அமெரிக்காவில் அப்படியெல்லாம் கிடையாது. எம்பிக்கள் விருப்பம் போல வாக்களிக்கலாம். அரசு செலவினங்களை குறைக்க வேண்டும் அப்படின்னு குடியரசு கட்சியினர் சொல்லி வரக்கூடிய நிலையில கடன் வாங்கக்கூடிய வரம்பை அதிகரிக்கும் மசோதாவை ட்ரம்ப் தரப்பு கொண்டு வந்திருக்கு. அங்கு அவரது சொந்த கட்சி எம்பிக்கள் பலருக்குமே அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. இதனால குடியரசு கட்சியைச் சேர்ந்த எம்பிக்கள் பலருமே கூட இந்த மசோதாவுக்கு எதிராக வாக்களித்தும் இருக்காங்க. அமெரிக்க பிரதிநிதிகள் சபையில இந்த மசோதாவுக்கு ஆதரவாக நூற்று எழுபத்து நான்கு வாக்குகள் மட்டுமே பதிவான நிலையில இருநூற்று முப்பத்தி ஐந்து வாக்குகள் இதற்கு எதிராக வாக்களித்திருக்காங்க. இதன் மூலமா அமெரிக்க அரசு ஷடவுன் எனப்படும் முடங்கும் நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கு. தற்போதைய சூழல்ல இருக்கக்கூடிய நிதியை கொண்டு இன்று டிசம்பர் இருபதாம் தேதி வரை மட்டுமே அமெரிக்க அரசால செயல்பட முடியும். கூடுதல் கடன் பெறுவது தொடர்பான மசோதா தோல்வி அடைந்திருக்கிறதுனால இனி அமெரிக்காவில் கடன் பெற முடியாது. தீர்வு எட்டப்படவில்லை அப்படின்னா அடுத்த வார தொடக்கத்துல அமெரிக்க அரசு முடங்கும். இதனால அமெரிக்க பெடரல் ஊழியர்கள் அனைவரும் கட்டாய விடுப்புல அனுப்பப்படுவாங்க. அதாவது நிதி இல்லாததால அமெரிக்க பெடரல் ஊழியர்கள் பணியாற்றினாலும் அவர்களுக்கு ஊதியம் கிடைக்காது. இதனால கட்டாய விடுப்புல அனுப்பப்படுவாங்க. போலீஸ், விமான பாதுகாப்பு உள்ளிட்ட துறைகள்ல வேலை செய்யக்கூடிய சுமார் பத்து லட்சத்திற்கும் அதிகமான அதீத அத்தியாவசிய ஊழியர்கள் ஊதியம் இல்லாம பணியாற்ற வேண்டிய சூழல் ஏற்பட்டிருக்கு. இதனால பல்வேறு அரசு திட்டங்கள் பாதிக்கப்படும் அப்படிங்கிறதுனால அங்கிருக்க குறைந்த மற்றும் நடுத்தர வருமானம் கொண்ட குடும்பத்தினர் இதனால கடுமையா பாதிக்கப்படுவாங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம இது ஒரு புறம் இருக்க, மற்றொரு புறம் பார்த்தோம் அப்படின்னா ஐரோப்பிய ஒன்றிய நாடுகள் இனி எண்ணெய் மற்றும் எரிவாயு இறக்குமதிக்கு அமெரிக்காவை நாட வேண்டும் அப்படின்னு மறுத்தால் வரி விதிப்பு உறுதி என்றும் Donald Trump மிரட்டலும் விடுத்திருக்காராம். அதாவது ஐரோப்பிய ஒன்றிய நாடுகள் கார் மற்றும் உதிரி பாகங்கள் உள்பட பல்வேறு பொருட்களை அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்து வந்துட்டு இருக்காங்க. ஏற்கனவே எண்ணெய் மற்றும் எரிவாயு தேவைக்காக ஐரோப்பிய ஒன்றியம் ஒரு பெரும் பகுதி அமெரிக்காவில் இருந்தே இறக்குமதி செய்து வந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம அமெரிக்காவும் தன்னுடைய திறன் அளவுல ஏற்றுமதி செய்து வர்றதுனால கூடுதல் தொகுதிகளுக்கு தற்போது ஏற்றுமதி வாய்ப்பில்லை அப்படின்னு வெளிப்ப வெளியான தகவல் தரவுகள்ல இருந்து தெரிய வருது அப்படின்னு சொல்லலாம். ஆனா நாட்டின் எண்ணெய் மற்றும் எரிவாயு உற்பத்தியை மேலும் அதிகரிக்க இருப்பதாக ட்ரம்ப் உறுதியளித்திருக்காரு. இந்த நிலையில வெள்ளிக்கிழமை தமது சமூக ஊடக பக்கத்துல பதிவிட்டிருக்கக்கூடிய Donald Trump என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, ஐரோப்பிய ஒன்றியம் தங்களினுடைய எண்ணெய் மற்றும் எரிவாயு பற்றாக்குறையை ஈடு செய்ய அமெரிக்காவை நாட வேண்டும் அப்படின்னும் அவர்களிடம் தெரிவித்துள்ளதாக பதிவிட்டிருக்காங்க. இல்லை அப்படின்னா வரி விதிப்பது உறுதி அப்படின்னும் Donald Trump மிரட்டல் விடுத்திருக்காராம். இந்த நிலையில ஐரோப்பிய ஆணையம் தெரிவிக்கையில என்ன சொல்லியிருக்குன்னா, ஏற்கனவே வலுவான உறவை எவ்வாறு வலுப்படுத்துவது என்பது குறித்து Donald ட்ரம்புடன் விவாதிக்க தயாராக இருப்பதாகவே குறிப்பிட்டிருக்கு. வெளியான தரவுகளினுடைய அடிப்படையில பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் காலாண்டுல ஐரோப்பிய ஒன்றியத்திற்கான எரிவாயு இறக்குமதியில நாற்பத்தி ஏழு சதவிகிதத்தையும் எண்ணெய் இறக்குமதியில பதினேழு சதவிகிதத்தையும் அமெரிக்கா ஏற்கனவே வழங்கியிருக்காங்க. எதிர்வரக்கூடிய ஜனவரி இருபதாம் தேதி ஜனாதிபதி பொறுப்புக்கு வரவிருக்கக்கூடிய Donald Trump சீன பொருட்களுக்கு அறுபது சதவிகித வரி விதிப்பதோடு அமெரிக்காவிற்கான உலகளாவிய இறக்குமதிக்கு பத்து சதவிகித வரி விதிக்கவும் திட்டமிட்டுள்ளதாக அறிவித்திருக்காரு. ட்ரம்பினுடைய இந்த அதிரடி முடிவால அமெரிக்காவின் ஏற்றுமதி பாதிப்படையும் அப்படின்னே நிபுணர்களினுடைய கருத்தாகவே இருக்குங்க. இதனிடையே ஜெர்மன் மற்றும் இத்தாலிய கார் ஏற்றுமதிகள் தற்போது இரண்டு புள்ளி ஐந்து சதவிகித அமெரிக்க வரியை எதிர்கொள்றாங்க. ட்ரம்ப் தனது வரி விதிப்பு முடிவுல உறுதியாக இருந்தா அது நான்கு மடங்காக அதிகரிக்கும் அப்படின்னே சொல்லப்பட்டு வருகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாம மேலும் பார்த்தோம் அப்படின்னா உக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டு வருவாரா ட்ரம்ப் அப்படிங்கிற ஒரு கேள்வியும் தற்போது எழுந்திருக்கு. ட்ரம்ப்புடன் வந்து சமரசம் செய்து கொள்ள தயார் அப்படின்னு புதின் ஒரு அறிவிப்பை வந்து வெளியிட்டிருக்காரு. அதாவது உக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டு வரக்கூடிய விவகாரத்துல அமெரிக்காவின் அடுத்த அதிபராக பொறுப்பேற்கவிருக்கும் ட்ரம்ப்புடன் சமரசம் செய்து கொள்ள தயாராக இருக்கிறதாக ரஷ்ய அதிபர் புதின் தெரிவித்திருக்காரு. இது தொடர்பாக செய்தியாளர்களிடம் பேசிய அவரு ட்ரம்பை சந்திக்க தயாராக இருக்கிறதாகவும் தற்போது ரஷ்யா வசம் இருக்கக்கூடிய பகுதிகளை உக்ரைனுக்கு விட்டு கொடுக்க மாட்டோம் அப்படின்னு தெரிவித்திருக்காரு. உக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டு வருவாரா ட்ரம்ப் அப்படிங்கிற ஒரு கேள்வி தற்போது எழுந்திருக்கு அப்படின்னு தாங்க சொல்லணும். அமெரிக்காவோடு நட்பு பாராட்ட விரும்பக்கூடிய பதினும் பதிமூன்று சதவிகித கனடா மக்கள் வந்து ஆசைப்படுறாங்க அப்படின்னும் தெரிவிக்கப்பட்டிருக்கு. ஒரே நாடாக மாறுமா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் எழுந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். அமெரிக்காவினுடைய அதிபராக தேர்வாகி இருக்கக்கூடிய ட்ரம்ப் அமெரிக்காவின் ஐம்பத்தி ஓராவது மாகாணமாக கனடா இணைய வேண்டும் அப்படின்னு கூறியது பெரும் விவாதத்தை கிளப்பிருந்துச்சுங்க. இதற்கிடையில ட்ரம்பினுடைய இந்த கருத்துக்கு கனடாவிலையும் ஓரளவுக்கு ஆதரவு இருப்பது சமீபத்துல நடத்தப்பட்ட சர்வே ஒன்றுல தெரிய வந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இது குறித்து இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். அதாவது அமெரிக்க அதிபர் தேர்தலில் வென்ற ட்ரம்ப் இன்னும் ஒரு மாதத்துல அதிகாரப்பூர்வமாக அதிபராக பதவியேற்க போகிறார். அதே நேரம் அவரு தற்போது தனது தடாலடி பேச்சுக்களை ஆரம்பித்தும் விட்டார். கனடா அமெரிக்காவின் ஐம்பத்தி ஓராவது மாகாணமாக மாறும் அப்படின்னு சமீபத்தில் அவர் கூறியது விவாதத்தை ஏற்படுத்தியிருந்தது. அதாவது சமீபத்தில் கனடாவில் இருந்து சட்டவிரோதமாக பல அகதிகளும் போதைப் பொருட்களும் அமெரிக்காவுக்குள்ள நுழைவதாக சொன்ன ட்ரம்ப் இதற்காக கனடா மீது இருபத்தி ஐந்து சதவிகித வரி விதிக்கப் போவதாக கூறியிருந்தார். இது சர்வதேச அளவில் பேசுபொருளான நிலையில ட்ரம்பை கனடா பிரதமர் ட்ருடோ நேர்லையும் சந்தித்திருந்தார். அப்போது ட்ரம்ப் நீங்க உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண தவறிட்டீங்க. இதன் காரணமா இந்த வரியை விதிக்க போறேன். இது கனடாவின் பொருளாதாரத்தை மோசமாக பாதிக்கும். ஆனா நீங்க நினைச்சா பேசாம அமெரிக்காவின் ஐம்பத்தி ஓராவது மாகாணமாக இணைந்து கொள்ளுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதை கேட்டு ட்ருடோ உள்ளிட்ட அனைத்து கனடா அதிகாரிகளும் ஸ்டன் ஆகிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். மேலும் அப்போது அமெரிக்க மாகாணங்களின் ஆளுநரை குறிப்பிடுவது போல ட்ருடோவை கனடா ஆளுநர் என குறிப்பிட்டு தனது ட்ரூத் சோஷியல் பக்கத்துல அவர் பதிவிட்டிருந்ததும் குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம் அப்படின்னு கூட சொல்லலாங்க.